வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் எழுத்தாளர் ராஜேஷ் குமார் அவர்கள் எழுதிய நிழலின் நிழல் என்கின்ற ஒரு சிறுகதையினை காண இருக்கின்றோம். 2002 எழுதப்பட்ட இந்த கதை உங்களுடைய பார்வைக்கு. நிழலின் நிழல், திருவாளர் ராஜேஷ் குமார் அவர்கள். அமெரிக்காவில் நியூ ஜெர்சி வால்பேக் டவுன்ஷிப், காலை 11 மணி. வீட்டுக்கு வெளியே கோலப்பொடி உதிர்கின்ற தினசில் பனி லேசாக தூறிக்கொண்டிருந்தது. ஒர்க் அட் ஹோம் அசைன்மெண்ட்டுக்கு கட்டுப்பட்டு அந்த அதிநவீன சின்டெக்சியா கம்ப்யூட்டருக்கு முன்பாய் அமர்ந்திருந்தான் ரோஹித். 27 வயது, கிட்டத்தட்ட 6 அடி உயரம், சிரத்தையாய் ட்ரிம் செய்யப்பட்ட தாடி மீசை, லேசாக ஒரு தமிழ் பட ஹீரோவை ஞாபகத்துக்கு கொண்டு வருகின்ற ஒரு முகம். ஒரு கஸ்டமரோட சேட்டிங்கில் இருந்த ரோஹித் அதை முடித்துக்கொண்டு ஃப்ளாஸ்கிலிருந்து சூடான கருப்பு காஃபியை கண்ணாடி டம்ளருக்கு மாற்ற முயன்ற அந்த வினாடி வாசலில் இருந்த காலிங் பெல் ஒரு மியூசிக் நோட்டை காற்றில் சிதறடித்தது. இந்த நேரத்தில் யாரு? ஃப்ளாஸ்கை தள்ளி வைத்துவிட்டு எழுந்து போய் கதவை திறந்தான். வெளியே ஒரு அமெரிக்க இளைஞனும் அழகான அந்த பெண்ணும் நின்றிருந்தார்கள். அவள் அணிந்திருந்த குட்டை பாவாடை அபாயகரமான உயரத்தில் இருந்தது. இருவரின் தலைகளிலும் பனித்துகள்கள் வெண்புள்ளிகளாக ஒட்டி கொண்டு தெரிய அந்த இளைஞன் வேகமான அமெரிக்கன் இங்கிலீஷில் பேசினான். I'm sorry, உங்களை தொந்தரவு பண்ணுறதுக்கு மன்னிக்கிறோம். I'm Andrews, இவ என்னுடைய மனைவி ஜெசிகா. It's okay, உங்களுக்கு என்ன வேணும்? ஐ மீன், நான் உங்ககிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசணும், அனுமதி கிடைக்குமா? உள்ள வாங்க. ரோஹித் அவர்களை கூட்டிக் கொண்டு போய் சோபாவை காட்ட இருவரும் உட்கார்ந்தார்கள். சொல்லுங்க, என்ன விஷயம்? ஆண்ட்ரோஸ் சில வினாடிகள் தயங்கிவிட்டு கேட்டார். இந்த வீட்டில் உங்களை தவிர வேற யாராவது இருக்காங்களா? எஸ், என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். நேற்று ராத்திரி அவனுக்கு நைட் ஷிஃப்ட் டியூட்டி, உள்ளே தூங்கிட்டு இருக்கான். என்னிட்ட என்ன பேசணும் சொல்லுங்கள். நான் இப்போது ஒர்க் அட் ஹோம் அசைன்மெண்ட்டில் இருக்கேன். கஸ்டமர்ஸ் லைனில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாரி, இந்த விஷயத்துக்கு வந்துட்டேன். நீங்கள் இப்போ குடியிருக்கிற இந்த வீட்டிலேருந்து ஒரு 5 வீடு தள்ளி ஒரு வீடு விலைக்கு வந்திருக்கு. நானும் என்னோடய ஒய்ஃப் ஜெசிகாவும் 2 நாளைக்கு முன்னாடி இந்த வீட்டை போய் பார்த்தோம். வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அந்த ஏரியாவில் கொஞ்சம் திருட்டு பயம் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்படி சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் வந்தோம். <laughs> நீங்கள் கேள்விப்பட்ட தகவல் உண்மை இல்லை. நான் ஒரு 2 வருஷமாக நானும் என்னுடைய ஃப்ரெண்டு சரணும் இந்த வீட்டிலாம் தங்கியிருக்கோம். இது வரைக்கும் எந்த விதமான திருட்டும் இங்கே இந்த ஏரியாவில் நடந்ததாக தெரியல. இது உங்களோட சொந்த வீடா இல்லை வாடகைக்கு இருக்கீங்களா? சொந்த வீடு தான். முதல்ல வாடகைக்கு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த வீட்டோட ஓனர் எங்களுக்கே இதை விற்றுட்டு நியூயார்க் போயிட்டார். ஆஹாஹா. உரிமையாளரோட பேர் என்ன? David Bradley. நீங்கள் இந்தியாவோட எந்த பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க? I from Tamil Nadu. Andrews மேற்கொண்டு ஏதோ பேச முயன்ற பொழுது ரோஹித்தினுடைய முகம் இறுகியது. அந்த இறுகி போன முகத்தோடு அவன் கையமர்த்தினான். சி, உங்களுக்கு என்ன வேணும்? என்னமோ ஒரு குற்றவாளியை போலீஸ் விசாரிக்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆண்ட்ரூஸ் தன்னுடைய உதடுகளில் ஒரு புன்னகையை நெளிய விட ரோஹித் கோபத்தில் முகம் சிவந்தான். What is this? என்னது இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்? தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு உண்மையை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலையே. Yes, you're right. நாங்கள் உண்மையிலே போலீஸ். நான் வால்பெக் டவுன்ஷிப்போட போலீஸ் ஸ்டேஷனில் level 1 police officer, she is level 2 officer என்று சொன்ன ஆண்ட்ரூஸ் தன்னுடைய கார்டை எடுத்துக்காட்ட ஜெசிகாவும் தன் அடையாள அட்டை ரோஹித்துக்கு முகத்துக்கு நேராக நீட்டினாள். மிஸ்டர் ஆண்ட்ரூஸ் என்னுடைய ஹையர் ஆஃபீஸர், நான் அவரோட அசிஸ்டண்ட். ரோஹித்தின் இதய துடிப்பு உச்சத்துக்கு போக அந்த குளிரிலும் முகம் வியர்த்து பின்னங்கழுத்து சொத சொதத்தது. உலர்ந்து போன உதடுகளை ஈரப்படுத்தி கொண்டே கேட்டான், எதுக்காக வந்திருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? உண்மை உண்மை. ஆண்ட்ரூஸினுடைய முகபாவம் இப்பொழுது வெகுவாக மாறியிருந்தது. என்ன உண்மை? எனக்கு புரியல. ஜெசிகா தன்னிடமிருந்து செல்போனை எடுத்து வாட்ஸ்அப் ஆப்ஷனுக்கு போய் ஒரு வீடியோ காட்சியை உயிர்ப்பித்து அதை ரோஹித்திடம் காட்டிக்கொண்டே சொன்னாள். நேற்று ராத்திரி 12 மணியை போல் பதிவு பண்ண வீடியோ ஃபுட்டேஜ் இது. ஆனால் எங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் கிடச்சிது. ஒரு இரத்தக்கரை படிந்த ஒரு சேலையால் ஒரு பாடியை சுற்றி நீங்களும் உங்களுடைய சரணும் உங்கள் வீட்டுக்கு பின்னாடி குழி தோண்டி புதைக்கிறத அப்பட்டமாக ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. எடுத்தவர் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தாப்புல இருக்கக்கூடிய டொமினிக் சார்லஸ். அவர் ஒரு ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்ட். எந்த ஒரு டார்க்கான இருட்டில் கூட ரொம்ப அற்புதமாக தன்னுடைய வீடியோ கேமராவில் அதை பதிவு பண்ணி எங்களுக்கு அனுப்பிச்சிட்டார். அது சம்மந்தப்பட்ட விசாரணை தான் இது. ரோஹித்தின் முகத்தில் வியர்வையின் சதவீதம் கூடியிருக்க ஜெசிகா கேட்டாள், அந்த வீடியோ ஃபுட்டேஜில் இருக்கிறது நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டு சரண், ரைட்?
எஸ் என்று தலையசைத்தான் ரோஹித். அந்த புதைக்கப்பட்ட அந்த பொண்ணு யார்? ரோஹித் பதில் சொல்வதற்கு முன் களைந்த தலைமுடியும் தூக்க கலக்கமுமாய் பக்கத்தறையிலிருந்து வெளிப்பட்ட சரண் சற்றே குளறலான குரலில் சொன்னான். அவ பேரு சாரா. ரோஹித் பதட்டமாய் தமிழில் கத்தினான். சரண், ஷடப், நீ ஒன்றும் பேச வேண்டாம். நான் போலீஸ்கிட்ட எப்படி பேசிக்கணுமோ அப்படி பேசிக்கிறேன். நீ உள்ளே போ, உள்ளே போ. அட ஏண்டா பயப்படுற? சாராவை ஒழிச்சு கட்டினது நான் தானே. எவனும் வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்டான். போலீஸ் வராமல் இருப்பாங்களா? ஆஃபீஸரை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன். ரோஹித் மறுபடியும் பேச முயல ஆண்ட்ரோஸின் கடுமையான பார்வை அவனை அடக்கியது. குரலில் முன்பிருந்த மரியாதையும் காணாமல் போயிருந்தது. நீங்கள் ரெண்டு பேரும் இனிமே உங்கள் தாய்மொழியில் பேசக்கூடாது. எதை பேசுகிறதா இருந்தாலும் இங்கிலீஷில் தான் பேசணும். நான் உன்னுடைய நண்பனை விசாரிக்கிறப்போ நீ குறுக்க எதுவும் பேசக்கூடாது, ரைட்? ரோஹித் மௌனமாகிவிட ஆண்ட்ரூஸின் பார்வை சரணின் முகப்பரப்பில் கூர்மையாய் பதிந்தது. அந்த பொண்ணோட பேர் என்னன்னு சொன்ன? சாரா. யார் அவ? ராயல் ட்ரீட் இன்டர்நேஷ்னல் ஹோட்டலில் ரிசப்ஷனிஸ்டாக வேலை பார்த்தா. என்னோட 18 மாதம் காதலியாக இருந்தா. சரி, அவளை தீர்த்து கட்டுறதுக்கு என்ன காரணம்? துரோகம், துரோகம், நம்பிக்கை துரோகம். அடுத்த வாரம் அவளுக்கு சேக்கட் ஹார்ட் சர்ச்சில் கல்யாணம். மாப்பிள்ளை யார் தெரியுமா? யார்? ராயல் ட்ரீட் இன்டர்நேஷ்னல் ஹோட்டலுடைய ஓனர் சன் ஸ்டீஃபன் ரோஸ். இது எப்பேற்பட்ட நம்பிக்கை துரோகம்! அதான் நேற்று ராத்திரி அவளுடைய கணக்கை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். ரோஹித் மறுபடியும் குறுக்கிட்டு ஏதோ பேச முயன்ற வினாடி ஆண்ட்ரோஸின் இடுப்பு மறைவிலிருந்து துப்பாக்கி வெளிப்பட்டு அவனை குறிபார்த்தது. இதோ பார், உன்னோட நண்பன் என்கிட்ட ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். நீ குறுக்க ஏதாவது பேசணுன்னா கடமையை செய்ய விடாத குற்றத்துக்காக உன்னை நான் ஷூட் பண்ண வேண்டியிருக்கும். நான் உன்னிட்ட கேள்வி கேட்டால் தவிர நீ வாயை திறக்கக்கூடாது, ஓகே? ரோஹித் தலையை குனிந்து கொள்ள இப்பொழுது ஜெசிகா சரணை பார்த்து அந்த கேள்வியை கேட்டுக்கொண்டிருந்தாள். கையில் என்ன காயம்? அவளை குத்துறப்போ கை நழுவியதுனால ஏற்பட்ட ஆழமான இரத்த காயம். 2 நாள் பிளாஸ்டர் ஓட்டினா சரியாக போயிடும். உனக்கு குற்ற உணர்ச்சியே இல்லையா? <laughs> இப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆண்ட்ரூஸ் தன்னுடைய செல்ஃபோனை எடுத்தபடி சற்று தள்ளி போய் நின்று கொண்டு மெதுவான குரலில் பேசினார். கொலையாளியே குற்றத்தை ஒப்புத்துக்கிட்டான். ஆமாம், அந்த பொண்ணோட உடம்பை தோண்டி எடுக்கணும். இம்மிடியட்டாக ஸ்பாட்டுக்கு வந்து எக்ஸ்கியூம் ஸ்குவாட் அனுப்பிச்சு வைங்க.
அடுத்த அரை மணி நேரத்துக்குள் எக்ஸ்கியூம் ஸ்குவாடு வந்து அந்த இடத்தை தோண்ட ஆரம்பித்து விட்டார்கள். 4 அடி ஆழம் தோண்டிய பிறகே இரத்தக்கரை படிந்த அந்த இளம் பச்சை நிற சேலை பார்வைக்கு தட்டுப்பட்டது. பக்கவாட்டில் இருந்த மண்கட்டிகளை அகற்றிவிட்டு சேலையோடு சுட்டப்பட்ட அந்த 5 அடி நீள மூட்டையை தூக்கி வெளியே கடத்தினார்கள். ரோஹித் தலைகுனிந்தபடி நின்றிருக்க சரண் தன்னுடைய முகத்தில் எந்த விதமான சலனத்தையும் காட்டாமல் இடதுகை விரல்களால் தாடையை தடவியபடி எங்கோ பார்த்து கொண்டிருந்தான். ஆண்ட்ரூஸ் எஸ்கியூம் ஸ்குவாடை பார்த்து குரல் கொடுத்தார். Remove it. சேலை சுற்றியிருந்த மூட்டையின் 2 பக்க முடிச்சுக்களும் அவிழ்க்கப்பட பார்த்து கொண்டிருந்த ஆண்ட்ரூஸும் ஜெசிகாவும் குழப்பமான பார்வைகளை ஒரு சின்ன திடுக்கிடலோடு பரிமாறிக்கொண்டார்கள். ஆண்ட்ரூஸ் அருகே வந்து பார்த்தார். அந்த மூட்டைக்குள் உடைந்து போன ஒரு கண்ணாடி துண்டுகளோடு ஃப்ரேம் இட்ட ஒரு பெண்ணின் ஆயில் பெயிண்ட் ஓவியம். அந்த ஓவியத்துக்கு அடியில் we love US என்ற ஆங்கில வார்த்தைக்கு கீழே சரண், சாரா என்ற பெயர்கள். இரண்டாய் ஒடிக்கப்பட்ட ஒரு கிட்டார், மூர்க்கமான கோபத்தோடு நார் நாராய் கிழிக்கப்பட்ட உயர்தரமான கோட், பேண்ட், சூட், பல நிறங்களில் பர்ஃப்யூம் பாட்டில்கள், men wallets, Dell laptop, Android phone, all travel combo bag, silver bracelet, wanted an angel என்ற தலைப்பிடப்பட்ட தடிமனான புத்தகம். ஆண்ட்ரூஸ் திகைப்போடு சரணை ஏறிட்டார். Hey, what is this? Charan மௌனமாயிருக்க இப்பொழுது ரோஹித் பேசினான். சார், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற உடஞ்சி நொறுங்கி போன எல்லா பொருளும் அந்த சாரா சரணுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு பொருள்கள். சரண் சாரா இவங்களோட காதல் 3 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப ஆழமாக தீவிரமாக இருந்துச்சு. அதுக்கு அப்புறம்தான் சாரா சரணோட பேசுகிறதையும் பழகிறதையும் தவிர்த்துட்டான். போன மாதம் அவளுடைய பர்த்டே வந்தப்போ சரண் வந்து இந்தியன் சில்க் ஹவுஸில் ஒரு சேலையை வாங்கிட்டு போய் அவளை பார்க்க போயிருக்கான். சாரா வந்து அந்த பரிசை வாங்க மறுத்தது மட்டும் இல்லாமல் அந்த ஹோட்டல் ஓனரோட பையனை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லியிருக்கா. அந்த அதிர்ச்சியிலேருந்து சரணால் மீள முடியல. ஓரளவுக்கு மீண்டு சகஜமான நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் அவனால் அவளை மறக்க முடியல. ரோஹித் சற்றே பேச்சை நிறுத்த சரண் இப்பொழுது நிதானமான குரலில் தொடர்ந்தான். எஸ், நான் சாராவை அடியோடு மறக்கணும்னா அவள் எனக்கு கொடுத்த பரிசு பொருட்கள் அத்தனையையும் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக என் பார்வையில் படாத அளவுக்கு ஒழிச்சு கட்டணும்னு முடிவு பண்ணேன். நேற்று ராத்திரி தான் எல்லாத்தையும் என்னோடய கைகளால் ஆத்திரம் தீர்ற வரைக்கும் அடித்து நொறுக்கி உடைச்சி நொறுங்கி போன எல்லாத்தையும் அவளுக்காக நான் வாங்கின சேலையில் போட்டு ஒரு மூட்டையை கட்டினேன். சாராவை தீர்த்து கட்டின மாதிரி ஒரு சந்தோஷத்தோட இந்த இடத்துல புதைச்சேன். ஒரு பீரை குடிச்சிட்டு நீண்ட நாளைக்கு அப்புறம் நிம்மதியாக நான் படுத்து தூங்குனேன். உங்களுடைய பேச்சு குரல் மட்டும் கேட்காம இருந்தால் நான் இன்னும் தூங்கிட்டு தான் இருந்திருப்பேன்.
Sorry to bother you, ஒற்றை வரியில் பதில் சொன்ன ஆண்ட்ரூஸ் வீட்டை விட்டு வெளியேறி பனித்தூறலில் நனைந்து சற்று தொலைவில் நின்றிருந்த போலீஸ் வேனை நோக்கி மெதுவாக நடக்க ஆரம்பித்தார். ஜெசிகாவும் தலை குனிந்தபடி ஆண்ட்ரூஸை பின்தொடர்ந்தாள் என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. திரு ராஜேஷ் குமார் அவர்கள் எழுதிய நிழலின் நிழல் என்கின்ற இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.